வணக்கம். இன்னைக்கு நம்ம தற்கால தமிழ்நாட்டு வரலாறு டாக்டர் சு. வெங்கடேசன் அவங்க புக்கிலேருந்து ஒரு முக்கியமான விடுதலை போராட்ட வீரரை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? மாவீரன் theeran சின்னமலை அவர்கள். இவரோட காலம் வந்து 1756லேருந்து 1805 வரைக்கும். இவரை பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சரிங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு இவரோட பிறப்பு கொடுத்துருக்காங்க. இவர் வந்து பட்டக்காரர் பரம்பரை அப்படிங்கிற ஒரு பரம்பரையில் பிறந்திருக்காரு. theeran சின்னமலை பாளையங்கோட்டை பட்டக்காரர் அரச பரம்பரையை சேர்ந்தவர். ஓகேங்களா? பட்டக்காரர்னு சின்ன சின்ன அரசர்கள்லாம் இருந்திருக்காங்க. அதில் ஒரு பரம்பரையில் தான் இவர் பிறந்திருக்காரு. எப்போ பிறந்திருக்காருன்னா ஏப்ரல் 17 1756 மேலப்பாளையம் அப்படிங்கிற ஊரில் ரத்னசாமிக்கும் பெரியாத்தாள், இவங்களோட அம்மா அப்பா பேர் ரத்னசாமி மற்றும் பெரியாத்தாள் அவர்கள். ஓகேங்களா? இவங்களுக்கு அவங்க என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னா தீர்த்தகிரி கவுண்டர் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பெருசாக வளர வளர மாவீரன் theeran சின்னமலை அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? இவர் நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு. எப்போ இவங்களுக்கு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா மைசூரில் அப்போ ஹைதர் அலி வந்து அதிபராக இருக்கார். மைசூர் ஆண்டுட்ருக்காரு. அவர் என்ன பண்ணுறாரு, கொங்கு நாட்டை அபகரிக்க தீர்மானிக்கிறாரு. கொங்கு நாடு அப்படிங்கிறது எதுன்னா தமிழ்நாட்டோட மேற்கு பகுதி, அதாவது கோவை, ஈரோடு, திருப்பூர், கரூர், நாமக்கல், திண்டுக்கல் இந்த பகுதிகள்லாம் உள்ளடக்கிய ஒரு இடத்த தான் கொங்கு நாடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த நாடு கொஞ்சம் வளம் மிக்க நாடாக இருக்கிறதுனால அதை வந்து ஹைதர் அலி வந்து அபகரிக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போடுறாரு. அவருக்கு திவானாக இருக்கிறவர் பேர் முகமது அலி. ஓகேங்களா? முகமது அலிங்கிறவர் என்ன பண்ணுறாருன்னா கொங்கு நாட்டில் தீர்த்தகிரி குடும்பத்துக்கு சொந்தமான பகுதிகளை கையகப்படுத்தி மக்களை கொடுமைப்படுத்தி கட்டாய வரி வசூல் செய்கிறாரு. ஓகேங்களா? இவங்க அரசராக இருக்காங்க. கொங்கு நாட்டில் ஒரு தீர்த்தகிரி குடும்பம் வந்து ஒரு அரசராக இருக்காங்க. அவங்கள போயிட்டு முகமது அலி வந்து ஹைதர் அலி பேரை சொல்லி கட்டாயப்படுத்தி கொடுமைப்படுத்துகிறாரு. கொடுமைப்படுத்தி கட்டாயமாக நீங்கள் எனக்கு வரி கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மிரட்டுறாங்க. இதனால் தீர்த்தகிரிக்கும் அவங்க ஃபேமிலிக்கும் கோபம் வருது. அதனால் தீர்த்தகிரியும் அவரோட ரெண்டு சகோதரர்களும் என்ன பண்ணுறாங்க, அங்கே கொங்கு பகுதியில் இருக்க சிவன்மலை மற்றும் சென்னிமலை ரெண்டு மலைக்கு நடுவில் இவர் வரி வசூல் பண்ணி போயிட்டுருப்பார் முகமது அலி. இவங்க மூணு பேரும் போய் என்ன பண்ணுறாங்க, அவரை அடித்து தாக்கி அந்த வரி பணத்தை பிடுங்கிக்கிறாங்க. பிடுங்கிக்கிட்டு எங்கள் நாட்டில் வந்து நீ எப்படி வரி வசூல் பண்ணுவ அப்படின்னு சொல்லி கொங்கு நாட்டோட உரிமையை நிலைநாட்டுறாங்க. அப்போ தான் இந்த டயலாக்லாம் அவர் சொல்லுவார், சிவன் மலைக்கும் சென்னிமலைக்கும் நடுவில் ஒரு சின்ன மலை வந்து அந்த பணத்தை பிடுங்கிக்கிட்டாங்கன்னு போய் சொல்லு உங்கள் திவான் கிட்ட அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லுவார். இப்போ இந்த இன்சிடெண்ட் மூலமாக என்னென்னா தீர்த்தகிரியோட புகழ் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாரு. இந்த மாதிரி மைசூர் அலி ஹைதர் அலியோட திவானை வந்து அடித்து நம்ம உரிமையை நிலைநாட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி அவரோட தீர செயல் மக்கள்கிட்ட விரைந்து பரவுது.
இவர் தீர்த்தகிரியோட புகழ் எவ்வளோ வேகமாக பரவுதோ அதே அளவுக்கு முகமது அலிக்கு வந்து கோபமும் வருது. ஏன்னா அவர் அவமதிச்சிட்டாங்க இல்லையா, அவர் அடித்து பணத்தை பிடுங்கிக்கிட்டாரு ஒரு சிற்றரசர் அப்படிங்கிறது அவருக்கு வந்து ரொம்ப அவமானமாக இருக்குது. இதனால் என்ன பண்ணுறாரு, சங்ககிரி அவர் போயிட்டு சங்ககிரியிலேருந்து ஒரு படையை அனுப்புகிறாரு. அந்த படை வந்து காங்கேயம் போகிறதுக்கு முன்னாடியே நொய்யல் ஆற்றங்கரை போருன்னே இருக்குது. நொய்யல் ஆற்றங்கரையில் தீர்த்தகிரி என்ன பண்ணுறாரு, அந்த படையை வழியிலேயே தோற்கடிச்சிடுறாரு. நீங்கள் எங்கள் ஊருக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே உன்னை நான் அடிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி அடிச்சிடுறாரு. இதுதான் அவரோட முதல் வெற்றி. முதல் வெற்றி யார் கூட அப்படின்னா மைசூர் திவான் முகமது அலியோட படையை இவர் தோற்கடிக்கிறாரு. எங்கே அப்படின்னா நொய்யல் ஆற்றங்கரையில். ஓகேங்களா, இதுதான் அவரோட ஃபஸ்ட்டு வெற்றி. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, எப்படியும் சுல்தான் இருக்கார்ல, மைசூர் சுல்தான் முகமது அலி போயிட்டு சுல்தான் கிட்ட சொல்லுவார். சுல்தான் வந்து நம்மளை கண்டிப்பாக பழி வாங்குவார் அப்படின்னு சொல்லி அவர் தீர்த்தகிரி யோசித்து என்ன பண்ணுறாரு, கொங்கு சைடில் இருக்கிற கிராமங்கள்லேருந்து நல்ல இளைஞர்களை, வீரமானவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு போர் பயிற்சி கொடுத்து ஒரு படையை உருவாக்குறாரு. இதன் மூலமாக தீரன் சின்னமலையோட புகழ் வந்து இன்னும் வேகமாக பரவுது. தீரன் சின்னமலை வந்து சிலம்பு, வில்வித்தை, குதிரையேற்றம், அது இல்லாமல் கொரில்லா பயிற்சி அதெல்லாம் வந்து ரொம்ப சிறந்தவராக விளங்குறாரு. இதெல்லாம் நல்லா தேர்ந்து கற்றுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க இவங்க. இந்த நேரத்தில் ஹைதர் அலி இறந்துடுறாரு. ஹைதர் அலிங்கிறது யார்? மைசூரோட சுல்தான். அவர்கிட்ட தான் முகமது அலி திவானாக இருந்திருப்பார். ஓகேங்களா, அதை மறந்துடக்கூடாது. நெக்ஸ்ட்டு ஹைதர் அலி என்ன பண்ணுறாங்க, ஜூலை 12 1782 இறந்துடுறாங்க. அவருக்கு அடுத்து அவரோட பையன் திப்பு சுல்தான், அவர் வந்து வாரிசாக வராரு. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, தீரன் சின்னமலை கூடலாம் சண்டைலாம் போடலை, எனக்கு சண்டைலாம் வேணாம், நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்கிறத விட நமக்கு பொது எதிரியாக ஒருத்தர் உருவாகிட்டுருக்காங்க, அதாவது ஆங்கிலேய ஆதிக்கம் இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள எதிர்க்கலாம், எதுக்கு நம்ம கூட, நம்ம ரெண்டு பேரும் ஒரே இது தானே, நம்ம எதுக்கு சண்டை போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சின்னமலை கூட சமாதானமாக போயிடுறாரு. அவர்கிட்ட ஆதரவும் உதவியும் வேண்டுறாரு. சின்னமலையும் அவருக்கு ஓகே சொல்லிவிட்டு பொது எதிரியான ஆங்கிலேயரை எதிர்க்கிறாங்க. ஓகேங்களா, இப்போ திப்பு சுல்தானோட படையும் இருக்குது, மாவீரன் தீரன் சின்னமலை வந்து ஒரு பயிற்சி கொடுத்து வச்சுருந்தார் இல்லையா, அந்த படையும் இருக்குது. அந்த கூட்டு படைக்கு ஃப்ரெஞ்சு போர் வல்லுநர்கள், ஃப்ரெஞ்சுக்காரங்களும் வந்து ஆங்கிலேயருக்கு ஆப்போஸாக தான் இருந்திருக்காங்க இல்லையா. ஸோ ஃப்ரெஞ்சு போர் வல்லுநர்களை வச்சு இந்த ரெண்டு படைக்கும் இவங்க பயிற்சி கொடுக்குறாங்க. இதுக்கு நடுவில் நான்காம் மைசூர் போர் 1799 வருது. ஸோ நான்காம் மைசூர் போரில் தீரன் சின்னமலையோட வீரர்கள் திப்பு சுல்தானுக்கு ஆதரவாக அவருக்கு கீழே, திப்பு சுல்தானுக்கு கீழே போயிட்டு மாலவல்லி போர் முனையில் ஆங்கிலேய படையை எதிர்த்து போடுறாங்க. ஆனால் இந்த போரில் திப்பு சுல்தான் இறந்துடுறாரு, கொன்னுடுறாங்க. சரிங்களா, எப்போன்னா 1799 ஏப்ரல் 5. அதுக்கப்புறம் திப்பு சுல்தான் இறந்ததுக்கப்புறம் தீரன் சின்னமலையும் அவரோட வீரர்களும் அவங்களோட பிளேஸ்க்கே திரும்பிடுறாங்க, அதாவது கொங்கு நாட்டுக்கு திரும்ப வந்துடுறாங்க.
கொங்கு நாட்டுக்கு திரும்ப வந்து ஆங்கிலேயரை எதிர்கொள்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார் chinnamalai. ஓடை நிலா, அது ஓடா நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஓட நிலா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய அரண்மனையை எழுப்புறாங்க. ஓகேங்களா? அந்த இடத்த விட்டு அவர் எங்கேயுமே ஓடி போகாமல் அங்கேயே இருந்து சண்டை போடுறதுனால அந்த பேர் வருது அப்படின்னும் சொல்கிறாங்க. அங்கே ஒரு ஆர்டினன்ஸ் ஃபேக்ட்ரியாக கட்டுறாங்க, அதாவது படைக்கலச்சாலை. அதாவது அங்கே வந்து பீரங்கி, துப்பாக்கி, துப்பாக்கி குண்டுகள், ஒரு போர் பயிற்சிக்கு தேவையான போர் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் அங்கே தயாரிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபேக்ட்ரியை அப்போவே இவர் கட்டியிருக்காரு. இப்போது இவர் இவ்வளோ இது பண்ணுறதை பார்த்து அவரோட ஆங்கில எதிர்ப்பும் ஆங்கில ஆதிக்க எதிர்ப்பும் கொங்கு நாட்டு பற்றும் பக்கத்தில் இருந்த பாளையக்காரங்களையும் எல்லாரையும் ஈர்க்குது. ஓகேங்களா? அவங்களையும் பட்டிக்கிறது. ஆங்கிலேயர்கள் அவங்கள எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாங்க, அவங்களுக்கு எதிர்க்காக நம்ம போராடியே ஆகணும், இவர் மட்டும் தனியாக போராடிட்டுருக்காருன்னு எல்லாருமே உணர்றாங்க. ஓகேங்களா? இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, ஆங்கிலேயர் வந்து என்ன பண்ணுறாரு, theeran chinnamalai வந்து இவ்வளோ வேகமாக ரைஸ் ஆகிட்டுருக்காரு, அவர் வந்து அவருக்கு பக்கத்தில் இருக்க பாளையக்காரங்கள் எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு இது பண்ணுறாரு அப்படிங்கிறதுனால கொங்கு நாட்டை நம்ம கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்துடணும், இவங்களை வளர விடக்கூடாது அப்படிங்கிறதுனால ஆங்கிலேயர் என்ன பண்ணுறாங்க, ஒருத்தரை தூது அனுப்பி theeran chinnamalai கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் எங்களோட இதை ஏற்றுக்கோங்க, எங்களுக்கு கீழே வந்து எங்களுக்கு நீங்கள் கப்பம் கட்டணும் அப்படின்னு இங்கிலீஷ்காரங்க சொல்கிறாங்க. ஆனால் வந்து theeran chinnamalai ஒத்துக்கவே இல்லை. இது வந்து என்னோடய நாடு, நான் உங்களுக்கு கப்பம் கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயரை கப்பம் கட்டுறதை ஒத்துக்கவே மாட்டேங்கிறார் இவர். இவரோட துணிச்சலையும் அறைகூவலையும் கண்டு ஆங்கிலேயர்களே ஷாக் ஆயிடுறாங்க, என்னடா இவன் இப்படி பண்ணுறானே அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தளபதி மாகிஸ் கான், இங்கிலீஷில் பேர் இருக்குது பார்த்துக்கோங்க, மாபூஸ் கான் கிடையாது, மாபூஸ் கான்னா வேறு, அவர் பூலித்தேவருக்கு வருவார். மாகிஸ் கான் அப்படிங்கிற ஒரு தலைமையில் சின்னமலையை கைது செய்ய ஒரு படையை அனுப்புகிறாங்க. ஆனால் chinnamalai என்ன பண்ணுறாரு, மாகிஸ்கானை நொய்யல் ஆற்றங்கரையிலேயே தோற்கடிச்சிடுறாரு. இதில் தளபதி மாகிஸ்கானையும் கொன்னுடுறாரு. பார்த்துக்கோங்க, இது அவரோட ரெண்டாவது வெற்றி. நொய்யல் ஆற்றங்கரையிலையும் ஃபஸ்ட்டு போர்லேயும் வெற்றி பெற்றிருக்காரு, செகண்ட் போர்லேயும் வெற்றி பெற்றிருக்காரு. இதில் மாகிஸ்கானை கொன்னுடுறாரு. அடுத்து எப்படி அவங்க மாற்றுறாரு அப்படின்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இது இவ்வளோ தளபதி அவங்க இங்கிலீஷ்க்கு தளபதி மாகிஸ்கானை கொன்னதை பார்த்துட்டு அவங்க சும்மா இருப்பாங்களா இங்கிலீஷ்காரங்க? அவங்களால பொறுத்துக்கவே முடியல. அவங்க என்ன பண்ணுறாங்க, தளபதி ஹாரிஸ், கேப்டன் ஹாரிஸ் அவங்க தலைமையில் ஒரு குதிரைப்படையை அனுப்புகிறாங்க. ஓடாநிலைக்கு வந்து அந்த குதிரைப்படையை ஓடாநிலைக்கு வருது. வர்றது இவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருது. அவங்க வர்றதுக்கு முன்னாடியே திடீர் தாக்குதல், ஏதாவது கொரில்லா டைப் தாக்குதலை நடத்தி அந்த தளபதி ஹாரிஸ் படையையும் இவர் நிலைகுலைய வைக்கிறாரு. அதனால் அவங்களுமே தளபதி ஹாரிஸும் பின்வாங்கிடுறாங்க. இது எப்போ நடக்குதுன்னா 1802 நடக்குது. சரிங்களா? இதுதான் ஓடாநிலை போர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமும் ஆங்கிலேயர் சும்மா இருப்பாங்களா? ஒரு பலமிக்க பீரங்கி படையை அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? இது பீரங்கி படை வருதுன்னு தெரிஞ்சவுடனே சின்னமலை அவன் பீரங்கி படையை எதிர்த்து நிற்க முடியாது அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. அதனால் அவரும் ஒரு குடும்பத்தினரும் கருமலை அப்படிங்கிற இடத்துக்கு தப்பிச்சு போயிடுறாங்க. ஆனால் ஆங்கிலேயரோட பீரங்கி படை என்ன பண்ணுது? ஓடாநிலை அரண்மனையை தரமட்டமாக ஆக்கிறது. அவருக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். ஓகே, இப்போ என்ன பண்ணுறாங்க? நல்லப்பன் அப்படிங்கிற ஒரு சமையல்காரர் வந்து சின்னமலையும் அவங்க சகோதரரையும் காட்டி கொடுத்துட்றாரு. காட்டி கொடுத்ததோடனே அவங்கள கைது பண்ணிடுறாங்க. சின்னமலையை கைது பண்ணி சங்ககிரி கோட்டையில் அடைக்கிறாங்க. சங்ககிரி கோட்டையில் சிறையில் அடைக்கிறாங்க. ஆங்கிலேயர் வந்து அப்பயும் வந்து சின்னமலைக்கு ஒரு இது கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து ஆங்கிலேயரோட ஆதிக்கத்தை ஏற்றுக்கிட்டிங்கன்னா உங்களை நாங்கள் மன்னிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கம்பெனி சொல்லுது. ஆனால் தீரன் சின்னமலை எந்த நிபந்தனையும் ஏற்க மறுத்துவிட்டார். அதனால தான் அவர் தீரன் சின்னமலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? எனவே 1805 ஜூலை 31ஆம் தேதி மாவீரன் சின்னமலையும் அவரது சகோதரர்களும் சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்படுறாங்க. இதோட அவரோட சகாப்தம் முடியுது. Thank you.